எல்லாம் வல்ல இறைவன் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் நான் முன்னாடியே சொல்லி என்னால் யாரும் சப்ஸ்கிரைப் வந்தும் வரல, அந்த ஒரு நேரம் எல்லாம் வல்ல இறைவன் இந்த காணொலியை காண்கின்றருக்கும் கிடைக்கவும், இனிமேல் பார்க்க போகிறவங்களும் கிடைக்கணும், உங்கள் மூலமாக எனக்கு கிடைக்கணும் வேண்டிக் கொண்டு நாளை பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு உள்ளதை நாளைக்குன்றது சில பேர் சொல்லுவாங்க, நாளைக்கு நாளைக்கு எப்படியோ அப்படிம்பாங்க. நாளைக்கு இருப்போம் என்ற நம்பிக்கை தான், இறை நம்பிக்கை தான் நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். எல்லா விஷயமும் எல்லாம் இறைவனருள். நாளைய பஞ்சாயத்தை இன்றே உங்களுக்கு சொல்லிவிடுவேன். அதனால் நீங்கள் நாளைக்கு என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணுமோ அது பண்ணிங்க. நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலம் வந்து ஒன்றாம் தேதி, நாளைக்கு ஏப்ரல் ஒன்று, நாலாம் நாளைக்கு ரெண்டாம் தேதியிலேருந்து மேச ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் சொல்ல போகிறேன். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்லி முடிச்சிட்டேன். இன்றைக்கி மீனராசியில் சொல்லி முடிச்சிட்டேன். நாலாம் நாளையிலேருந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஒரு அது ஒரு பன்னெண்டு ராசிக்கு ரெண்டாம் தேதி ஆரம்பித்தா பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி முடிஞ்சிடும். பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு வருது. பதினெண்டாம் தேதிக்குள்ளார சொல்லி முடிக்கலான்னு எல்லாம் இல்லை இறைவன் மேலே பாரத்தை போட்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் சொல்ல போகிறேன். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதி. நம்ம பகவான் ஸ்ரீ குபேர கணபதி நாளைக்கு அபிஷேக ஆராதனை உண்டு. அந்த காணொலி வெளியிடுவேன். நாளைக்கு சதுர்த்தி திதி. நாளைக்கு நைட்டு ரெண்டு முப்பத்தி மூணு இரவு முடிய. அதுக்கப்புறம் வந்து பரணி நட்சத்திரம் நாளைக்கு பகல்லே பதினொன்று ஆறுலேயே முடிஞ்சிருது பரணி நட்சத்திரம். அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுது. அதுக்கப்புறம் சித்த யோகம். நாளைக்கு சந்திராஷ்டமம் மாறுது. நாளைக்கு மாலை சந்திராஷ்டமம் வந்து கன்னி ராசிக்கு நாலரை மணியோடு முடிஞ்சது. அதுக்கப்புறம் துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். அதனால் துலா ராசி என்பவர்கள் நாளை மாலை வரை இருக்கிற செய்ய வேண்டிய கடமைகள்லாம் வந்து கரெக்டாக மாலை புதுசாக ஏதாவது செய்கிறா இருந்தாலும் செஞ்சுங்க. நாளா நாளை சாயந்தரத்துலேருந்து கொஞ்சம் எப்போதும் உள்ள கடமைகளை செய்யுங்க. இறை நம்பிக்கை வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போதும் செயல்படுற செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக துணை இருப்பார். துளாராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலனும் நல்லா இருக்குது. குரு பகவானும் வர இந்த அஞ்சாம் மாதம் பெறார், அதுவும் சிறப்பாக இருக்கும். துளாராசி அன்பர்கள் எல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. எல்லாம் வாழ்க வளமுடன். ராகு காலம் நாளைக்கு மூணு இருபத்தி மூணுலேருந்து நாலு ஐம்பத்தாறு முடிய. யமகண்டம் ஒம்பது பதிமூணுலேருந்து பத்து நாற்பத்தாறு முடிய.
அதுக்கப்புறம் வந்து சுப ஹோரைகள். சுப ஹோரைகள் பத்து நாற்பத்தாறுலேருந்து பதினொன்று பதினொன்று ஒன்று முடிய. அதுக்கப்புறம் வந்து முற்பகல் பன்னெண்டு பதினொன்றுலேருந்து ஒன்று பதினொன்று முடிய. பிற்பகல் வந்து நாலு நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஆறு பதினொன்று வரலும். இரவு ஏழு பதினொன்றுலேருந்து எட்டு பதினொன்று வரலும். தனிய நாள். ஹலோ அங்கிள், சிறப்பு, வாழ்க வளமுடன். கஹாசோ டீ டிக்கி கஹாச்சி அச்சா அச்சா எல்லாமே எல்லாமே இறையருள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல இறையருள் கிடைக்கட்டும். ரெண்டாம் தேதியிலேருந்து மேசராசி, மூணாம் தேதி ரிஷபராசி, நாலாம் தேதி தொடர்ந்து பெண்கள் மாற்றுத்திறக்காக போராடுவதற்கு பதிலாக திருமணத்தில் சாதியை முன்னுரிமைப்படுத்த வைப்பது சமூக அழுத்தமா? மனிதனாய் பிறந்த அனைவரும் ஜாதியை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், நான் வந்து ஒரே கொள்கை, ஒத்த கொள்கை உடையவன். அதனால தான் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லிட்டு இன்றைக்கி அந்த காணொலியை நான் வந்து இன்றைக்கி அவங்க பெருநாள் கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி பல தெய்வங்களுக்கு விளக்கு போட்டு எல்லாம் செஞ்சிட்ருக்கிறோம். நமக்கு ஜாதி பாகுபாடே கிடையாது. ஜாதி பாகுபாடுன்னு இல்லை, அவங்களோட பூர்வ ஜென்மம் தான் நமக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஒரு இதில் படித்தேன், ஆயிரத்தி நாற்பது முன்னாடி இவ்வளோ பிரிவுகள் இல்லையா. அதுக்கு முன்னாடி ஒரு இந்துங்கிற பிரிவு இருந்தால் மற்ற இந்தியன் இந்தியனுங்கிற பிரிவு தான் இருந்தான். அப்போ வந்து எல்லாமே பிரிச்சுட்டு இல்லையா. அதுக்கப்புறம் தான் இருந்த பாகுபாடு தான் இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே வந்து சுதந்திரத்துக்காக ஒன்று சேர்ந்து போராடினாங்க. இவங்க கிறிஸ்டின் தனியாக பிரிக்கல, முஸ்லீம் தனியாக பிரிக்கல, இந்து தனியாக, எல்லாமே ஒன்று சேர்ந்து போராடினாங்க. அதுக்கு முன்னாடி மன்னராட்சி காலத்தில் தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஏரியாவாக அவங்கவுங்க பிடிச்சிருந்தாங்க. அதுதான் தெரிஞ்ச ஒழிய மற்றபடி ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் அப்படி ஒன்றும் இருந்தால் தெரியல. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆளுக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டதா கேள்வி. நம் முழுமையான விவரம் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் எல்லோரும் சகோதரர்கள், எல்லோரும் சகோதரிகள், எல்லோரும் பெண்கள், பெண் தெய்வங்கள் அப்படி தான் நான் சொல்லுவேன் ஒவ்வொரு விஷயத்தையும். எல்லாருடைய அனுக்கிரமும். இப்போ நம்ம தெய்வத்திலே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ தெய்வங்கள் இருக்குது. எல்லை தெய்வத்துலேருந்து ஊர் காவல் தெய்வத்துலேருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக. ஆனால் எல்லாரையும் வணங்குறோம். காரணம் என்ன?
எல்லாருமே அதே மாதிரி அவங்களும் ஜாதியை பிடிச்சி வைக்கிறாங்க, அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் விருப்பப்பட்ட மனசு தான் காரணம். மனசு எல்லாமே சுத்தமாக இருக்கணும். சுந்தர்ஜி, பிட் கார்த்திக், இண்டன் நமியா குருஜி குருஜி ஓம் சிவாய நம்ம. பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் சிவாய நம. சாதியை முன்னுரிமைப்படுத்த வைப்பது சமூகம் அழுத்தமா? கண்டிப்பாக சமூகம் அழுத்தம் தான் பண்ணுறாங்க. இது நூற்றுக்கு நூறுமே. பெண்கள் மாற்றத்திற்காக போராடுவது அதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் விட்ட வ விதித்ததை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. இதுலலாம் சமூக மாற்றமே வராது. காரணம் என்னென்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கு உள்ள இரத்த சம்பந்தமான எப்படி சொல்கிறது, இரத்த சம்பந்தமான உறவுகள், அதில் எந்த மாற்றமும் வராது. அதனால் ஜாதிக்காக போராடுறது வேஸ்ட். சமூகங்கிறது வேக தேவையில்லை. நம்ம உறவினர்களுடைய அழுத்தம் தான் நமக்கு செயல்பாடு இருக்கும். ஐயா எனக்கு ஒரு வாக்கு சொல்ல வேண்டும், சொல்லுங்கள், என்ன செய்தி? ஐயா வாக்கு சொல்ல வேண்டும். எல்லாம் வல்ல இந்த டைமில் இப்போ இருக்கு, இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் சொல்ல போகிறேன். இந்த டைமில் மட்டும்தான், மற்ற நேரத்தில் நீங்கள் எது கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். சொல்லுங்கள், என்ன செய்தின்னு சொல்லுங்கள். யாமறிந்த இறைவன் என்ன சொல்கிறாரோ, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்லணும். உங்களுக்கு என்ன தேவையோ இப்போதைக்கு சொன்னால் பாருங்கள். இல்லைன்னா seven three five eight double six four seven seven eight இது வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் ஓய்வு நேரத்தில் இதை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக தகவல் அனுப்புகிறேன். உங்களுக்கு யாருக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் இந்த நம்பரை குறிச்சிட்டு இதுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சி. இதுவே மணி எட்டு நிமிஷம் ஒம்பது நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு எல்லாரையும் போரடிக்க விரும்பவில்லை. எல்லாம் வல்ல காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் நம்பருக்கெல்லாம் வந்து என் லிங்க்கை ஷேர் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் எல்லை விட்டு எல்லை வந்து படிக்கிறேன். மே மாதம் பரீட்சை, கவர்மெண்ட்டு பரீட்சை பாஸ் ஆவணும் ஐயா. நீங்கள் எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து துணை புரிவார். நான் தான் முந்தா நாளே உங்களுக்கு சொன்னேன், வெளிநாட்டு தெய்வ வெளியூரில் வெளியூரில் இருந்தாலும் இங்கிருந்து உங்களுக்கு நான் பிரார்த்தனை பண்ணாலோ இல்லை உங்கள் உறவினர்கள் பிரார்த்தனை பண்ணாங்களோ கண்டிப்பாக அது வந்து நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் நிறைவேறும். ஏன்னா உங்களுக்கு வந்து பொறுப்புகள் அதிகம். ஏன்னா எல்லை விட்டு போயிருக்கீங்க, எல்லை விட்டு எல்லை போய் படிக்கிறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய சிரமம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்சது நிறைவேறும். கண்டிப்பாக கவர்மெண்ட் எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் என்ன ஊருங்க, என்ன ஷாப்பிங்?
அளவுக்கு செய்கிறோம். மேல் சாதி வைணவம் பூஜை செய்கிறோம். அதில் எவ்வாறு செய்ய வேண்டும்? புரியல. ஐயப்பன் பதினெட்டு படி கொடிமரம் இருமுடி செலுத்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோம். மேல் சாந்தி வைணவ பூஜை செய்கிறோம். அதில் எவ்வாறு செய்ய வேண்டும்? நீங்கள் செய்கிறீங்களாங்கிறத செய்கிறோம். அதில் என்ன செய்யணும்? இறைவனுக்கு செய்கிறது வந்து எப்போதுமே நம்ம மனதார நம்ம செய்ய வேண்டியது கடமைன்னு ஒன்று இருக்குது. எப்படி நம்ம வேலை வேலைக்கு சாப்பிட்றோமோ அதேமாரி இப்போ எங்களுடைய கணபதி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நான் சாப்பிடலாம் பரவாயில்ல, அது என் புள்ள மாதிரி எங்கள் அப்பா மாதிரி அவர். எங்கள் அப்பாவுக்கு நான் என்ன செய்யணும்னா, நான் பிள்ளைக்கு என்ன செய்யணும்னா அதை தான் செஞ்சிட்ருக்கிறேன். எப்போதும் போல் மெயினாக வந்து நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியம். மிளகாய் ரொம்ப ரொம்ப முக்கியம் நெய்வேத்தியம். நம்ம உங்கள் பிள்ளைய எப்படி பாதுகாக்கணும், அதுதான் வந்து ஐயப்பனும் சரி, கணபதியும் சரி, சரவண முருகப்பெருமானும் சரி, அனைத்து தெய்வங்களும் அப்படி தான் நம்ம பாவிக்கணும். நம்ம நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒருத்தவங்கன்னா நம்ம நமக்கு நம்ம பிள்ளைக்கு என்ன செய்வோம், நம்ம அப்பாவுக்கு என்ன செய்வோம், அதுதான் வந்து நம்ம இறைவனுக்கு செய்கிறது தான் என்னுடைய இதுதான். நீங்கள் உங்கள் இதை எதாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எல்லா விஷயமும் செஞ்சு கொடுப்பார். வாங்கிட்டீங்க தாவால் வரம் கொடுத்தால் பொய் பொய்யாது, தக்காது வரம் கொடுத்தால் பொய்யாது, அத்தி பூத்தாலும் ஆலமரம் பூத்துக்காது, நெய் பூத்தாலும் ஆகாது. நன்றி ஐயா, சிறப்பு. நான் சொல்ல வேண்டிய தான், அதாவது இந்த அன்பர் இறைவனின் தொண்டர், அவர் வேண்டி கிடங்கிற உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மாஸ்டர் குரு சத்தபரமா தஸ்மின் குரு ஓம் சரஸ்வதியை போற்றி. ஓம் எல்லாம் வல்ல இறைவா, அவர் நினைத்ததை நல்ல முறையில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு ஆண்டவா ஈஸ்வரா எம்பெருமானே. ஓம் ஸ்ரீ குரு. அன்பரே, காலைல ஏஞ்சோன்னே குபேர கணபதி, கணபதி அது குபேர கணபதி எந்த கணபதி இருந்தாலும் கணபதியை நம்புங்கள். கணபதியை காலையில் வேண்டிட்டு நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் தொட்டது கொ தொடங்கும். நாளைக்கு சதுர்த்தி திதி, நாளைக்கு கணபதிக்கு அபிஷேக வழிபாடு நடக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு ஒரு பால் பாக்கெட்டோ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சு செய்யுங்க. நன்றி, வணக்கம். ரொம்ப நேரம் பேசினா அப்புறமேல மறுபடியும் வீடியோ சுற்றிட்டே இருக்கும். இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக செய்கிறேன், செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நன்றி, நன்றி. வாய்ப்புகள் உங்களுக்காக நான் பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்வார் என்ற நம்பிக்கையுடன் உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்வாளமும் தெரிஞ்சு.